வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான புத்தகத்தை பத்தி சும் ஆழமா பார்க்க போறோம். ஏக்நாத் ஈஸ்வரன் எழுதிய வாசக தியானம், ஒரு முழுமையான ஆன்மீக பயிற்சி. தலைப்ப பார்த்ததும் இதேதோ தியானம் பண்றவங்களுக்கு மட்டும்தான் போல நினைக்காதீங்க. உண்மையில நம்மளோட வேகமான குழப்பமான வாழ்க்கையில மனசை எப்படி அமைதிப்படுத்துறது, எப்படி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுன்னு சொல்ற ஒரு பிராக்டிக்கல் கைடு இது.
ஆமா, இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆசிரியர் இது ஏதோ தத்துவ புத்தகமா எழுதல, அவரோட சொந்த அனுபவத்திலிருந்து தான் இதை உருவாக்கியிருக்காரு.
ஓ, அப்படியா?
ஆமா, மகாத்மா காந்தி அப்புறம் அவரோட பாட்டி, இவங்க ரெண்டு பேரோட மரணம் அவரை ரொம்ப பாதிச்ச சமயத்துல அந்த துக்கத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வழியை தேடும்போது தான் இந்த தியான முறையை கண்டுபிடிச்சிருக்காரு.
அப்போ இது வெறும் தியரி இல்ல, ஒருத்தரோட வாழ்க்கைய மாத்தின ஒரு அனுபவம். சரி, இந்த புத்தகத்துல இருக்கிற எட்டு அம்ச திட்டத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். உங்க மனசை எப்படி ஒருமுகப்படுத்துறது, உங்க அன்றாட வாழ்க்கையில எப்படி நிம்மதியா இருக்கிறதுன்னு சில முக்கியமான விஷயங்களை நீங்க கத்துக்க போறீங்க. இத ஒவ்வொன்னா பிரிச்சு மேலாமா?
நிச்சயமா. இந்த புத்தகத்தோட மைய கருத்தே ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அது என்ன?
நாம் எதனை தியானிக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம்.
ம்.
அதாவது உங்க மனசை நீங்க எது மேல செலுத்துறீங்களோ அந்த குணங்கள் உங்களுக்குள்ள வளரும்னு சொல்றார். இதுக்காக உலகின் பல ஞான நூல்களிலிருந்து உத்வேகம் தர்ற வாசகங்களை எடுத்து அது மேல மனசை மெதுவா ஆழமா செலுத்த சொல்றார். இது எந்த மதத்தையும் சார்ந்ததில்ல, இது ஒரு உலகளாவிய மனப்பயிற்சி. சரி, முதல் கட்டத்துக்கு போவோமா?
போலாம். முதல் மற்றும் மிக முக்கியமான அம்சம் வாசக தியானம். இதுதான் இந்த முழு பயணத்தோட அடித்தளம்னு சொல்லலாம்.
ஆமா,
இத எப்படி செய்யணும்னு ஆசிரியர் ரொம்ப அழகா விளக்குறார். உதாரணத்துக்கு அசிசி நகர் புனித பிரான்சிஸின் பிரார்த்தனையை எடுத்துக்கலாம். அதை வேகமா மனப்பாடம் பண்ற மாதிரி சொல்லாம ஒவ்வொரு வார்த்தையும் நிறுத்தி நிதானமா மனசுக்குள்ள சொல்லணும்.
கரெக்ட். உதாரணமா, கர்த்தாவே என்னை உமது சமாதானத்தின் கருவியாக்கும் அப்படின்னு வார்த்தைகளுக்கு நடுவுல நல்ல இடைவெளி விட்டு சொல்லணும்.
ஏன் அந்த இடைவெளி? அது எதுக்கு உதவுது?
இத புரிஞ்சுக்க ஆசிரியர் ஒரு அருமையான உவமை சொல்றார். மணிக்கு தொண்ணூறு மைல் வேகத்துல போற காரை நிறுத்துறதை விட முப்பது மைல் வேகத்துல போற காரை கட்டுப்படுத்துறது ரொம்ப சுலபம் இல்லையா?
ஆமா, சுலபம்தான்.
அதே மாதிரி தான் நம்ம மனசும். அதோட வேகத்தை குறைக்கும் போது நம்மால அதை எளிதா கையாள முடியும். இந்த மெதுவான உச்சரிப்பு மனதின் வேகத்தை குறைப்பதற்கான முதல் படி.
கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா இது செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் அசல் சவாலே வரும் நினைக்கிறேன். நம்ம மனசு ஒரு இடத்துல நிக்காதே, ஒரு குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவிட்டே இருக்குமே. அதுக்கு என்ன பண்றது?
நீங்க சரியான பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. ஆசிரியர் மனச ஒரு தந்திரமான குறும்புக்காரன்னு சொல்றார்.
தந்திரமான குறும்புக்காரனா?
ஆமா, நீங்க சமாதானம்ங்கிற வார்த்தையை தியானிக்கும் போது உங்க மனசு உடனே, ஓ, சமாதானத்தின் இளவரசர்னு ஒருத்தர் இருந்தாரே, அவர் எங்க பிறந்தார்? பெத்லஹேம்லையா?
ஏன் பெத்லஹேம் ஸ்டீல்னு ஒரு கம்பெனி இருக்கே, அதோட பங்குகள் விலை இப்ப என்னவா இருக்கும் எங்கெங்கேயோ தாவி ஓடும்.
ஆமா ஆமா, இது எனக்கு தினமும் நடக்கிற விஷயம். ஒரு வேலைய ஆரம்பிப்பேன், ஆனா பத்து நிமிஷத்துல சம்பந்தமே இல்லாத வேற ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருப்பேன்.
இதுக்கு ஆசிரியர் சொல்ற தீர்வு ரொம்ப முக்கியமானது. அப்படி மனசு அலைப்பாயும் போது கோபப்படாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க, அதோட சண்டை போடாதீங்க.
அப்போ என்ன செய்யணும்?
ரொம்ப பணிவா மென்மையா, பரவாயில்ல செல்லம், நம்ம மறுபடியும் முதல் வரியிலிருந்து ஆரம்பிக்கலான்னு சொல்லி அதை திரும்பவும் தியானத்தோட முதல் வரிக்கு கூட்டிட்டு வரணும்.
ஓ,
ஒவ்வொரு முறையும் அது வெளியே போகும்போது ஒவ்வொரு முறையும் நீங்க அதை அமைதியா திரும்ப கூட்டிட்டு வரணும். கால்பந்து போட்டியில பெனால்டி அடிக்கிற மாதிரி ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்யணும். இந்த முயற்சியே உங்க மனசை கட்டுப்படுத்த ஒரு பெரிய பயிற்சி தான்.
மனசோட சண்டை போடாம அதோட நண்பனா பழகணும்னு சொல்றீங்க. ரொம்ப நல்ல யோசனை. சரி, இது தியானம். ஆனா நம்மால எல்லா நேரமும் உட்கார்ந்து தியானம் பண்ண முடியாதே. வேலைக்கு போற வழியில இல்ல டென்ஷனா இருக்கிற சமயத்துல என்ன பண்றது? அதுக்கு தான் அடுத்த அம்சம் வருதா, மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லிதல்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ரெண்டாவது அம்சம். இது தியானத்திலிருந்து கொஞ்சம் வித்தியாசமானது.
எப்படி?
தியானத்தை நான் அமைதியான இடத்துல உட்கார்ந்து தான் செய்ய முடியும். ஆனா மந்திரத்தை நீங்க எந்த நேரத்துல வேணும்னாலும் எந்த இடத்துல வேணுமாலும் மனசுக்குள்ள சொல்லலாம். பஸ்ல போகும்போது, வரிசையில நிக்கும்போது, இல்ல ஒரு கஷ்டமான மீட்டிங்குக்கு முன்னாடி கூட சொல்லலாம்.
இதுக்கு ஆசிரியர் சொல்ற அந்த யானை ஊமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை விளக்க முடியுமா?
கண்டிப்பா. திருவிழாவுல ஒரு யானை ஊர்வலம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. வழியில ரெண்டு பக்கமும் கரும்பு வாழைப்பழம்னு கடைகள் இருக்கு.
ம்.
யானையோட தும்பிக்கை சும்மா இருக்குமா?
அங்கும் இங்கும் மலைப்பாயும்.
அதை தடுக்க பாகன் என்ன பண்ணுவான்?
என்ன பண்ணுவான்?
ஒரு சின்ன மூங்கில் தடிய தும்பிக்கையில கொடுத்து இத பிடிச்சுக்கோன்னு சொல்லுவான்.
ம்.
இப்போ யானையோட கவனம் மொத்தம் அந்த தடியில இருக்கும். தும்பிக்கை அலைபாயாது. அதே மாதிரிதான் அலைபாயிர நம்ம மனசுக்கு பிடிச்சுக்க ஒரு மந்திரம் தேவை.
அப்போ ராமா, இயேசு இல்ல ஓம் மணி பத்மே ஹூம் மாதிரி ஏதாவது ஒரு புனித நாமத்தை மனசுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்றது அந்த மூங்கில் தடி மாதிரி மனச ஒருநிலைப்படுத்த உதவுது. சூப்பர். இது ரெண்டும் மனதை நேரடியாக பயிற்சி வைக்கும் கருவிகள். அடுத்தது அன்றாட வாழ்க்கையில நாம செய்ய வேண்டிய மாற்றங்கள் பத்தி பேசுது புத்தகம், இல்லையா?
ஆமா. மூணாவது அம்சம் வேகத்தை குறைத்தல். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
ஆசிரியர் முதன் முதல்ல இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு நியூயார்க் நகரத்துக்கு வந்தாராம். அங்க எல்லாரும் ராக்கெட் வேகத்துல ஓடிட்டே இருந்ததை பார்த்து அவருக்கு தலை சுத்திடுச்சாம்.
ஓ,
அப்ப அவர் ஒரு முடிவெடுத்தாராம். யாரும் என்ன ஓட வைக்க முடியாது, நான் என்னோட பழைய மாட்டு வண்டி வேகமான மணிக்கு மூன்று மைல் வேகத்தில் தான் நடப்பேன்னு முடிவு பண்ணிட்டாராம்.
கேட்கவே காமெடியா இருக்கு. ஆனா என்னைக்கு உலகத்துல இது சாத்தியமா? வேலையில எல்லாரும் வேகமா இருக்கும்போது நான் மட்டும் மெதுமா இருந்தா பின்தங்கிட மாட்டானா? எல்லாரும் என்ன சோம்பேறின்னு சொல்ல மாட்டாங்களா?
இது ஒரு நியாயமான கேள்வி. ஆனா ஆசிரியர் சொல்றது வேலைய தாமதமா செய்யணும்னு இல்ல, அவசர அவசரமா பதற்றத்தோட செய்யக்கூடாதுன்னு தான் சொல்றார்.
சரி.
நாம அவசரமா ஒரு வேலையை செய்யும்போது நிறைய தவறுகள் பண்ணுவோம். நம்மள சுத்தி இருக்கிறவங்களோட தேவைகளை கவனிக்க தவறிடுவோம். முக்கியமா அந்த அவசரம் ஒரு தொற்று நோய் மாதிரி நம்ம கிட்ட இருந்து நம்ம கூட வேலை செய்யறவங்களுக்கும் நம்ம குடும்பத்தினருக்கும் பரவி எல்லாரையும் ஒரு விதமான பதற்றத்திலேயே வச்சிருக்கோம்.
உண்மைதான். நிதானமா செய்யும்போது வேலையோட தரம் அதிகமாகும், மன அழுத்தமும் குறையும்.
கரெக்ட். முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் பழக பழக இது நம்ம இயல்பாவே மாறிடும்.
புரியுது. சரி, இது வேகத்தை பற்றியது. அடுத்தது கவனத்தை பற்றியது. ஒரு முனை கவனம். நம்ம எல்லாருமே இந்த மல்டி டாஸ்கிங்கிற வலையில மாட்டிட்டு இருக்கோம் இல்லையா? ஒரே நேரத்துல ஃபோன் பேசிக்கிட்டே சமைக்கிறது, டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிடுறதுன்னு.
ஆமா, இதத்தான் நான்காவது அம்சமா ஆசிரியர் சொல்றார். ஒரு நேரத்துல ஒரு வேலை, இதுதான் தாரக மந்திரம்.
இதுக்கும் ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. அவர் சொல்றார், பரீட்சைக்கு படிக்கிற ஒரு மாணவன் புத்தகத்தை பார்த்துட்டு இருக்கும்போதே அவன் மனசு பீட்சாவை பத்தியும் சாயங்காலம் போக போற நீச்சல் குள பார்ட்டியை பத்தியும் யோசிச்சுட்டு இருக்கும்.
ஆமா.
இப்படி கவனம் சிதறும்போது அவன் படிச்சது எதுவுமே மனசுல நிக்காது.
இதுக்கு அவரோட பாட்டி சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப ஆழமா பதிஞ்சுது. சின்ன வயசுல ஈஸ்வரன் சாப்பிட்டுக்கிட்டே புத்தகம் படிச்சிட்டு இருந்தாராம். அத பார்த்த அவங்க பாட்டி உடனே அவர்கிட்ட இருந்து தட்டை பிடுங்கி, இது மோசமான வாசிப்பு, இது மோசமான சாப்பாடுன்னு சொன்னாங்களாம்.
அருமையான சம்பவம் அது. ஒருமுனை கவனத்தோட ரகசியம்.
ஆக வாசக தியானம், மந்திரம், வேகத்தை குறைத்தல், ஒரு முனை கவனம். இந்த பயிற்சிகளெல்லாம் செய்யும்போது நமக்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும்? இதோட இறுதி இலக்கு என்ன? அதை நோக்கி போலாமா?
கண்டிப்பா. இந்த பயிற்சிகள் எல்லாம் வெறும் டெக்னிக்ஸ் இல்ல, இது ஒரு ஆழமான உள் பயணத்துக்கான கருவிகள். இந்த பயணத்துல மூன்று முக்கியமான நிலைகள் அல்லது மூன்று மாபெரும் கண்டுபிடிப்புகள் நிகழும்னு ஆசிரியர் சொல்றார்.
மாபெரும் கண்டுபிடிப்புகளா?
ஆமா, இவை வெறும் அறிவுபூர்வமான புரிதல்கள் இல்ல, நேரடி அனுபவங்கள். முதல் நிலையில் நாம் இந்த உடல் அல்லங்கிற உண்மையை நாம் அனுபவபூர்வமா உணர்வோம்.
ஒரே நிமிஷம், மாம் இந்த உடல் அல்லன்னா என்ன அர்த்தம்? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
புரியற மாதிரி சொல்றேன். ஆசிரியர் உடலை நாம போட்டுக்கிற சட்டைக்கோ இல்ல ஓட்டிட்டு போற காருக்கும் ஒப்பிடுறார்.
ஓகே.
நாம தினமும் வேற வேற சட்டை போடுறோம், ஆனா சட்டை மாறினாலும் நாம அதே ஆள் தானே.
ஆமா.
அதே மாதிரி தான் மனுஷங்க கருப்பா, சிவப்பா, உயரமா, குள்ளமான வெவ்வேறு உடல்களோட இருக்கலாம். ஆனா அந்த உடலுக்குள்ள இருக்கிற உயிர் சக்தி ஒண்ணுதான். இந்த புரிதல் வந்துட்டா இனம், நிறம், வயது, பாலினம்னு எந்த வேறுபாடும் நமக்கு பெருசா தெரியாது. எல்லாரையும் நம்ம மாதிரி ஒரு உயிரா பார்க்க ஆரம்பிப்போம்.
வாவ், இது ரொம்ப ஆழமான சிந்தனை.
உடல் வெறும் ஒரு கருவிதான்னு புரிஞ்சுக்கிறோம். சரி, இது முதல் நிலை. அப்போ இரண்டாவது நிலை என்ன?
இரண்டாவது நிலை இன்னும் ஆச்சரியமானது. அது நாம் நம் மனம் கூட அல்ல.
என்னது? நாம நம்ம மனசு கூட இல்லையா? அப்போ நான் யோசிக்கிறது உணர்றதெல்லாம் நான் இல்லையா? இது ஏத்துக்கவே கஷ்டமா இருக்கே.
உங்க சந்தேகம் புரியுது. ஆசிரியர் இதுக்கும் ஒரு கார் உவமையை தான் பயன்படுத்துறார். உடல் வந்து காரோட வெளித்தோற்றம்னா மனம் வந்து அதோட இன்ஜின்.
சரி.
ஆனா பல நேரங்கள்ல இந்த இன்ஜின் நம்ம கட்டுப்பாட்டிலேயே இருக்கிறது இல்ல. நீங்க சான் பிரான்சிஸ்கோல இருந்து மில்பிடாஸ்ன்ற ஊருக்கு போகணும்னு காரை ஸ்டார்ட் பண்றீங்க. ஆனா கார் தானாகவே ரெனோ ரெனோ நாம ரெனோக்கு போகலான்னு கத்திக்கிட்டே வேற திசையில போனா எப்படி இருக்கும்?
பயங்கரமா இருக்கும். நம்ம வண்டி நம்ம பேச்ச கேக்கலனா என்ன பண்றது?
நம்ம மனசும் பல நேரங்கள்ல அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும்னு நினைப்போம். ஆனா மனசு இன்னும் அஞ்சு நிமிஷம் தூங்குன்னு சொல்லும்.
ஆமா, தினமும் நடக்குது.
கோவப்படக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனா மனசு நம்மள மீறி கோவப்பட்டுடும். தியான பயிற்சிகள் மூலமா இந்த காரை, அதாவது நம்ம மனசை எப்படி சரியா ஓட்டுறதுன்னு நம்ம கத்துக்கிறோம். மனதை ஒரு கருவியாக பயன்படுத்த கத்துக்கொள்கிறோம், மனமாகவே வாழ்வதை விடுத்து.
அப்போ நான் உடல் இல்ல, நான் மனமும் இல்ல. அப்போ நான் யார்? இந்த கேள்விதான் அடுத்த நிலைக்கு கொண்டு போகுதா?
மிக சரியாக. அதுதான் மூன்றாவது மற்றும் இறுதி நிலை. தியானத்தின் உச்சத்தில் நான் யார் என்ற கேள்விக்கு ஒரு நேரடி அனுபவமா விடை கிடைக்குது. நாம் உண்மையில் யார் என்பதை உணரும் மாபெரும் கண்டுபிடிப்பு.
அந்த நிலையில என்னாகும்?
அந்த நிலையில நம்மளை மத்தவங்க கிட்ட இருந்து பிரிக்கிற எல்லா எல்லைகளும் கரைஞ்சிரும். நான் ஒரு தனிநபர், நீங்க வேறொரு தனிநபருங்கிற எண்ணம் மறைஞ்சு நாம எல்லாரும் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி, ஒரே உயிர் சக்தியோட வெவ்வேறு வெளிப்பாடுகளுங்கிற புரிதல் ஏற்படும்.
இது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்ன மாதிரி இருக்கே, நம்மை மற்றவர்களிடமிருந்து பிரித்து பார்க்கும் உணர்வு ஒரு ஒளியியல் மாயை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
அதேதான். அந்த மாயையிலிருந்து விடுபடும்போது அன்பு, ஞானம், அமைதி, சக்தி எல்லாத்துக்கும் எல்லையற்ற ஆதாரம் நமக்குள்ளேயே இருக்குங்கிறத நாம கண்டறிவோம்.
இதுதான் இந்த பயணத்தோட உச்சம். ஆ, ஏக்நாத் ஈஸ்வரனோட இந்த புத்தகம் தியானங்கிறது ஏதோ சாமியார்கள் மட்டும் செய்யற ஒரு விஷயம் இல்ல. அது நம்ம மனச புரிஞ்சுகிட்டு அதை ஒருமுகப்படுத்தி நம்ம அன்றாட வாழ்க்கையில அமைதியையும் கட்டுப்பாட்டையும் அன்பையும் கொண்டு வர்றதுக்கான ஒரு நடைமுறை அறிவியல்ங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லுது.
ஆமா,
இது ஒரு நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல, இது ஒரு நீண்ட பயணம். ஆனா முதல் அடி எடுத்து வச்சாலே அதோட பலன்களை உணர ஆரம்பிச்சிடலான்னு புரியுது.
அருமையா தொகுத்து சொன்னீங்க. இறுதியா உங்களை ஒரு சிந்தனையோட விட்டுட்டு போக விரும்புறேன்.
சொல்லுங்க.
புத்தகத்தோட கடைசியில ஆசிரியர் ஹம்ஃப்ரீங்கிற ஒரு திமிங்கலத்தோட உண்மை கதையை சொல்றார்.
ஹம்ஃப்ரியா?
ஆமா, அந்த திமிங்கலம் வழிதவறி சான் பிரான்சிஸ்கோ விரிகுடாவோட ஆழம் குறைஞ்ச பகுதிக்குள்ள வந்து மாட்டிக்குது. அதால திரும்பவும் ஆழ்கடலுக்கு போக முடியல.
ஓ, அப்புறம் என்னாச்சு?
விஞ்ஞானிகள் பல வழிகள்ல முயற்சி பண்ணி பார்க்கறாங்க. ஆனா எதுவும் வேலைக்காகல. கடைசியா ஒரு யோசனை தோணுது. அவங்க பதிவு செய்யப்பட்ட மற்ற திமிங்கலங்களோட பாடல்களை, அதாவது அதோட இனத்தோட ஒலிய ஒரு பெரிய ஸ்பீக்கர்ல போட்டு கடலுக்கடியில ஒலிக்க விடுறாங்க.
அப்புறம்?
அந்த பாடலை கேட்டதும் ஹம்ப்ரிக்கு ஒரு உத்வேகம் வருது. அது சரியான பாதையை கண்டுபிடிச்சு ரொம்ப சந்தோஷமா நீந்திக்கிட்டே ஆழ்கடலை நோக்கி போயிடுது.
கேட்கவே மைசில் இருக்குது.
இப்போ இத உங்க வாழ்க்கையோட பொருத்தி பாருங்க. நம்ம வாழ்க்கையும் சில சமயங்கள்ல இப்படி குறுகிய ஆழமில்லாத இடங்கள்ல சிக்கிக்கிட்ட மாதிரி நமக்கு தோணலாம். எது சரின்னு தெரியாம, எப்படி வெளியே வர்றதுன்னு புரியாம தவிக்கலாம்.
ம்.
ஒருவேளை இந்த புத்தகத்துல நாம பார்த்த பயிற்சிகள் அந்த திமிங்கலத்துக்கு வழிகாட்டுன அந்த பாடல் மாதிரி உங்களை உங்க இயல்பான பரந்த தன்மைக்கும் உங்க உள்மன அமைதிக்கும் திரும்ப அழைத்துச் செல்லும் ஒரு கருவியாக இருக்குமா? இதை சிந்தித்து பாருங்கள்.